யோகேஷ் மைனஸ் விவேகமான தேரோட்டி. காலம் காலமாக அதிகார வெறியால் மற்றவர்களின் நிலங்களை அபகரிக்க முயலும் ஆட்சியாளர்கள் எப்போதும் இருந்திருக்கிறார்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சமந்த் நாட்டின் அரசர் கமல் அருகில் இருந்த செல்வச் செழிப்பான சவுத் நாட்டின் மீது ஆசை கொண்டார். அந்த நாட்டை கனிவான மற்றும் நம்பிக்கையுள்ள மன்னன் பிரசேனா ஆண்டு வந்தார். ஆயினும் அரசர் கமலுக்கு போர் விலை உயர்ந்தது என்று தெரியும். எனவே அதற்கு பதிலாக அவர் தந்திரம் மற்றும் ஏமாற்றத்தை நம்ப முடிவு செய்தார். அரசர் கமல் அரசர் பிரசேனாவுக்கு ஒரு சவால் அனுப்பினார். அது பெரிய பந்தயத்திற்கான ஒரு தேரோட்டம். தன்மானத்தின் காரணமாக அரசர் பிரசேனா அதை ஏற்க வேண்டியதாயிற்று. அவர் தனது ராஜ்யத்தில் உள்ள அனைத்து தேர் தயாரிப்பவர்களையும் வரவழைத்து அதிவேக தேரை கண்டுபிடிப்பவருக்கு ஒரு பெரிய பரிசை அறிவித்தார். அனைத்து சிறந்த தேர்களிலும் பயிற்சியாளர் யோகேஷ் ரகசியமாக வடிவமைத்த ஒரு தேர் அழகு மற்றும் வேகம் இரண்டிலும் தனித்து நின்றது. தன் தேர் வெற்றி பெற்றதை கேட்ட யோகேஷ் அதை பார்க்க அரண்மனைக்கு விரைந்தார். அரசரின் வெள்ளை குதிரைகளுடன் தேர் காற்றை விட வேகமாக பறக்கும் என்று ஒரு அரசவை உறுப்பினர் பெருமை பேசுவதை அவர் ஒட்டு கேட்டார். யோகேஷ் முன்னேறி தேர் அதன் உண்மையான வேகத்தை அடைய குதிரைகளுக்கு முறையாக லாடமடிக்கப்பட வேண்டும் என்று அறிவித்தார். என்ன செய்வது என்று தெரியாத காவலர்கள் அவரை அரசர் பிரசேனாவிடம் அழைத்துச் சென்றனர். அரசர் யோகேஷை அரச குதிரைகளுக்கு லாடமடிக்க அனுமதித்தார். மறுநாள் பந்தயம் ஓடியது மற்றும் அரசர் பிரசேனாவின் தேர் மைதானம் முழுவதும் பறந்து அரசர் கமலை வெகு தொலைவில் விட்டுச் சென்றது. அரசர் கமல் கோபத்தால் பற்றி எரிந்தார் மற்றும் பழிவாங்க சபதம் செய்தார். யோகேஷுக்கு தங்கமும் நேர்த்தியான ஆடைகளும் பரிசாக வழங்கப்பட்டு அவர் அரசர் பிரசேனாவின் அரச சேவையில் சேர்ந்தார். தோல்வியைப் பற்றி யோசித்த அரசர் கமல் தனது இருண்ட கலைகளுக்கு பிரபலமான மல்லி என்ற சூனியக்காரியை அழைத்தார். அவள் அரசர் பிரசேனாவை அவமானப்படுத்த ஒரு வழியை உறுதியளித்தாள். சில நாட்களுக்குப் பிறகு சவுத் அரண்மனைக்கு ஒரு தூதுவர் ஒரு விசித்திரமான சவாலுடன் வந்தார். மூன்று ஒத்த கைத்தடிகளில் எது ஒரு மரத்திலிருந்து முதலில் வெட்டப்பட்டது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அரசர் பிரசேனா அந்த பிரச்சினையைப் பற்றி யோசித்தார். கடைசியாக யோகேஷை அழைத்தார். அமைதியாக புன்னகைத்த யோகேஷ் அவற்றை தண்ணீரில் வீசுங்கள், முதலில் வெட்டப்பட்டது நீண்ட நேரம் மிதக்கும் என்று அறிவுறுத்தினார். விடியற்காலையில் தூதுவர் சரியான பதிலை பெற்றார். இது அரசர் கமலை மேலும் ஆத்திரமூட்டியது. கமல் கோபத்துடன் மல்லியை நோக்கி திரும்பினார். சவுத் மன்னனுக்கு யாரோ புத்திசாலி ஒருவர் ஆலோசனை கூறுகிறார் என்பதை அவள் உணர்ந்து அந்த மனிதனை அழிப்பதாக சபதம் செய்தாள். அவள் ஒரு சோதிடக்காரியாக வேடமிட்டு அரசர் பிரசேனாவின் அரசவைக்குள் நுழைந்தாள். திடுக்கிட்டது போல் பாசாங்கு செய்த மல்லி, ஓ அரசே, உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்கள் மரணத்துக்கு சதி செய்கிறார் என்று அழுதாள். பயந்து போன அரசர் பிரசேனா அவளது வார்த்தைகளை நம்பி யோகேஷை குற்றம் சாட்டினார். விசாரணையின்றி யோகேஷை அன்றே உயிரோடு புதைக்க உத்தரவிட்டார். கல் தச்சர்கள் அரண்மனை மைதானத்திற்குள் ஒரு கல்லறையை கட்டினர். அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தபோது இளவரசி ஷோபா ஆர்வத்துடன் கடந்து சென்றார். யோகேஷ் உயிரோடு புதைக்கப்படப் போகிறான் என்று சொல்லப்பட்டபோது அவள் திகிலடைந்தாள்.
அன்றிரவு இளவரசி ஒரு கல் பலகையை தளர்த்தும்படி தச்சருக்கு லஞ்சம் கொடுத்தாள். அனைவரும் தூங்கியபோது அவள் உணவுடன் திரும்பி வந்து பலகையை திறந்தாள். உள்ளே பலவீனமாக இருந்தாலும் உயிருடன் இருந்த யோகேஷ் அவளைக் கண்டு திகைத்துப் போனான். இளவரசி உண்மையை கண்டுபிடிப்பதாகவும் தினமும் இரவு அவருக்கு உணவு கொண்டு வருவதாகவும் உறுதியளித்தாள். இதற்கிடையில் அரசர் கமல் தனது போட்டியாளரின் ஆலோசகர் என்றென்றும் போய்விட்டார் என்று நினைத்து கொண்டாடினார். சில வாரங்களுக்குப் பிறகு அரசர் கமல் பன்னிரண்டு இளைஞர்களை, அனைவரும் ஒரே மாதிரியாக இருப்பவர்களை, ஒரு சவாலுடன் அரசர் பிரசேனாவுக்கு அனுப்பினார். ஒரு நாளுக்குள் முடிசூட்டு இளவரசரை கண்டுபிடிக்கவும், இல்லையெனில் போரை எதிர்கொள்ளவும். அரசர் பிரசேனா மனமுடைந்து யோகேஷை நடத்திய விதத்திற்காக வருந்தினார். அன்றைய மாலை இளவரசி ஷோபா தனது தந்தையிடம் யோகேஷின் கல்லறையை திறக்கும்படி கெஞ்சினார். அவர் அதிர்ச்சியடையும் வகையில் யோகேஷ் உயிருடன் இருந்தார். பிரசேனா அவரிடம் மன்னிப்பு கேட்டு ஆலோசனை கேட்டார். யோகேஷ் அறிவுறுத்தினார், பன்னிரண்டு இளைஞர்களுக்கும் விருந்து நடத்துங்கள், ஆனால் அழுக்குத் தட்டுகளில் உணவை பரிமாறவும். உண்மையான இளவரசர் சாப்பிட மறுப்பார். அவர்கள் உணவு உண்டபோது ஒரு இளைஞன் சுத்தமான தட்டை கேட்டான், அதன் மூலம் தன்னை வெளிப்படுத்தினான். அரசர் பிரசேனா இளவரசரை பிடித்து கமலுக்கு ஒரு இறுதி எச்சரிக்கையை அனுப்பினார். சூனியக்காரியை ஒப்படைக்கவும் அல்லது உங்கள் மகனை இழக்கவும். தனது வாரிசைப் பற்றி பயந்து கமல் சரணடைந்தார் மற்றும் கருணைக்காக கெஞ்சினார். நீதி, விவேகமும் உண்மையும் எப்போதும் ஏமாற்றத்தை வெல்லும். இருளில் புதைக்கப்பட்டாலும் நேர்மை ஒளியை கண்டறியும்.